வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்னவென்றால், நமக்கு ராகு தசை அல்லது ராகு புத்தி, ராகு அந்தரம் அல்லது லக்னத்தில் ராகு, குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் ராகு, இப்படி ஒருவருடைய ஜாதகத்தில் ராகு இவரால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை எவ்வாறு சரி செய்வது, இருக்கக்கூடிய கிரகத்திலேயே அதிக நன்மை செய்யக்கூடிய கிரகமும் ராகு, தீமைகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய கிரகமும் ராகு. இந்த ராகு நாம் முன் ஜென்மத்தில் செய்யக்கூடிய பாவங்களை குறிப்பிடக்கூடிய கிரகம் என்று சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய பாவங்களுக்கான இந்த பிறவியில் ஏற்படக்கூடிய தண்டனைகளை கொடுக்கக்கூடிய கிரகம் ராகு என்பதனால் இந்த ராகுவினுடைய தசை காலங்கள் வருகின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு அதிகப்படியான தொந்தரவுகளை கொடுக்கின்றன. ராகு என்று பார்த்தால் உடல் ரீதியான பாதிப்புகள், அதாவது உறவுகள் ரீதியான பாதிப்புகள், உடல் மற்றும் உறவுகள் சம்பந்தப்பட்ட வழிகள் வழிகளில் பிரச்சனைகளையும் பொருளாதாரத்தில் நன்மைகளையும் செய்யக்கூடிய கிரகமாக ராகு விளங்குகின்றது. அதாவது அதிகப்படியான போகத்தை கொடுத்து உறவுகளை இருந்து பிரித்து வைத்து உடல் ரீதியான பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய கிரகம் ராகு. இவருடைய தசா புத்தி அந்தர காலங்களில் அதிகப்படியான பாதிப்புகள் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இவை உருவாகும். இதிலிருந்து எவ்வாறு நம்மை பாதுகாத்து கொள்வது, இந்த தண்டனையிலிருந்து ராகுவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து தப்பித்து சுபிட்சமாக சந்தோஷமாக வாழ்வதற்கு என்ன வழி என்று பார்க்கும்போது பலதரப்பட்ட வழிகள் இருக்கின்ற பட்சத்தில் ராகுவினுடைய அதிதேவதை என்று சொல்லக்கூடிய துர்க்கை, காளி, மகிஷாசூரமர்த்தினி, அங்காள பரமேஸ்வரி, பிரித்தியங்கரா போன்ற உடல் வேறு தலை வேறாக இருக்கக்கூடிய கிரகங்கள், உக்கரமாக இருக்கக்கூடிய கிரகங்கள், இந்த தெய்வங்கள் வழிபாடு செய்கின்ற பட்சத்தில் ராகுவினுடைய தாக்கத்திலிருந்து நம் நம்மை தற்காத்து கொண்டு சந்தோஷமாக வாழக்கூடிய அமைப்பு உருவாகும். இதில் பிரத்யேகமாக துர்க்கை இவரை வழிபாடு செய்வதால் ராகுவினுடைய தாக்கங்களிலிருந்து தப்பித்து கொள்ள முடியும், குறைத்து கொள்ள முடியும். அவ்வாறு பார்க்கையில் ஆந்திர மாநிலம் விஜயவாடா என்ற இடத்தில் கனக துர்க்கை என்ற துர்க்கையம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கின்ற பட்சத்தில் ராகு